உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் 20-ம் ஞாயிறு, 17/8/2025. திருப்பலி முன்னுரை. துன்பங்களிலும் இயேசுவின் சீடராய் வாழ்வோம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் 20-ம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் வாசகங்கள் இறைவன் வாழும் கடவுளாக நம்மோடு இருக்கின்றார், அவர் அன்பையும் இரக்கத்தையும் நம்மீது பொழிகின்றார் என்று கூறுகிறது. இன்றைய ஞாயிறு சிறைப்பட்டோர் ஞாயிறாகவும் சிறப்பிக்கப்படுகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்கு உண்டு, அது நிறைவேறும் அளவும் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறேன் என்று இயேசு கூறுவதன் மூலம் தன் பாடுகள், துன்பங்கள், சிலுவை சாவு பற்றி குறிப்பிட்டு கடவுள் பணி செய்கிறவர்களுக்கு துன்பங்கள், நெருக்கடிகள் உண்டு என்பதை சுட்டிக்காட்டி மண்ணுலகில் தீ மூட்டவே வந்தேன் என்று கூறுகின்றார். நம் வாழ்வை வழிநடத்தும் இறையாற்றலை நாம் தேடினால் கடவுள் நம்மோடு இருப்பார். துன்பங்களை திறந்த மனதோடு ஏற்று இயேசுவின் விருப்பத்தை நிறைவேற்றும் சீடராய் வாழ்வோம். முதல் வாசகம் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 38, இறை வார்த்தைகள் 4 முதல் 6, மேலும் 8 முதல் 10 முடிய. முதல் வாசக முன்னுரை. இஸ்ரேல் நாடு பாபிலோனியரிடம் கையளிக்கப்படும் என்று எரேமியா இறைவாக்கு உரைத்ததால் இஸ்ரேல் தலைவர்கள் அரசரிடம் வேண்டி எரேமியாவை பாழும் கிணற்றில் தள்ளினர். இதையறிந்த எபேது மேலெக் அரசனிடம் எரேமியா கிணற்றில் தள்ளியதால் அவர்கள்தான் பெரும் பாவிகள் ஆனார்கள் என்றார். உடனே அரசர் எரேமியாவை கிணற்றிலிருந்து தூக்கிவிட கட்டளையிட்டான். இறைவனிடம் நம்பிக்கை கொண்டு தேடுவோரை கடவுள் உடனிருந்து காப்பார் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் எபிரேயர் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 1 முதல் 4 முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. பாவிகளால் தமக்கு உண்டான இழிநிலையை தாங்கி இயேசு சிலுவை சாவை ஏற்றார். எனவே மாட்சியுடன் உயிர்த்தெழுந்து கடவுளின் வலப்பக்கம் வீற்றிருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் இயேசு தந்தை கடவுளுக்கு கீழ்ப்படிந்தார். நாம் பாவத்தை விலக்கி வாழ அழைப்பு விடுக்கும் எபிரேயர் திருமுகத்தின் வாசகத்தை கேட்போம்.
நற்செய்தி வாசகம். லூக்கா அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 49 முதல் 53 முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. மாட்சியின் மன்னரே அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவரையும் உமது ஆசிரால் நிரப்பியருளும். சவால் நிறைந்த இவ்வுலகில் அவர்கள் ஞானமும் அறிவாற்றலும் கொண்டு மக்களை வழிநடத்த வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருக வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நீதியின் தெய்வமே அன்பு இறைவா, நம் நாட்டின் அரசியலாளர்கள் மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் மக்களை வேறுபடுத்தாமலும் சிறுபான்மை மக்கள் மகிழ்ச்சியாக வாழ நல்ல வழிகாட்டிகளாய் விளங்க வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நலம் தரும் மருத்துவரே அன்பு இறைவா, வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் நோயினால் வருந்தும் மக்களை கண்ணோக்கி அருளும். அவர்களுக்கு நல்ல உடல் நலமும் அன்பும் அரவணைப்பும் கிடைத்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நன்மையின் நாயகனே அன்பு இறைவா, நாங்கள் நல்மனம் படைத்தவர்களாகவும் பிறரின் தேவைகளில் உதவுபவர்களாகவும் பிறரை மகிழ்விக்கும் நல்வார்த்தைகளை பேசுபவர்களாகவும் விளங்கிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வளித்து காப்பவரே அன்பு இறைவா, எம் பங்கு மக்கள் அனைவரையும் உமது ஆசிரால் நிரப்பியருளும். நாங்கள் உண்மை, அன்பு, பொறுமை, கீழ்ப்படிதல் என்னும் பண்புகளை வாழ்வாக்கிட வேண்டுமென்றும் அனைவரும் நற்சுகமும் தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியும் இறைமனித உறவில் வாழ வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.